First Page நேயர்களுக்கு வணக்கம். தவெக கூட்டணியில இணைவதற்கு பல கட்சிகள் போட்டி போடுறாங்க. விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி நம்ம எப்படியாவது இந்த தேர்தலை வென்று ஆக வேண்டும் அப்படின்னு விஜய் அவர்களுடைய முதல் அஜெண்டாவில் முக்கியமான அஜெண்டா, முக்கியமான புள்ளி இதுதான். தவெகவில் இணையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கட்சிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல ஓ பன்னீர்செல்வமும் விஜயுடன் கூட்டணியில் இணையணும்னு முயற்சி பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி விஜயை தன் கூட்டணியில் இணைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. தேமுதிக ஒரு படி மேலே போய் விஜயுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் யோசிக்கிறாங்க, பேச்சுவார்த்தையிலையும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் தற்போது வரக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பான விஷயமாக பரபரப்பை நிறைந்த பேசுபொருளாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய மகன் ரவீந்திரநாத் ஏற்கனவே விஜயுடன் தொலைபேசி வாயிலாக சில நேரங்கள் சந்திப்புகள்லாம் நிகழ்த்தி நம்ம வந்து கூட்டணியில் இணையலாங்க, நம்ம கூட்டணி வைத்தால் ஒரு வெற்றி வாய்ப்பு நமக்கு நிறைய இருக்குங்க அப்படிங்கிற பல்வேறு ஆலோசனைகளையும் பல்வேறு பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியிருக்கிறதாகவும் தகவல் வருது. அந்த அடிப்படையில் தேமுதிகவினுடைய இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஜய பிரபாகரன் அவர்கள் புதுக்கோட்டையில் ஒரு செய்தியாளர் மத்தியில் பேசினார். அங்கே வந்து தேமுக தேமுதிக சார்பாக மக்கள் நல திட்டங்களை வழங்குவதற்காக சென்ற தேமுதிகவினுடைய இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு வந்து நீங்கள் வந்து கூட்டணியில் எந்த கூட்டணியில் இணைய போறீங்க, விஜயோடன் தவெகவுடன் கூட்டணியில் இணைய போகிறதா தகவல் வருது, இதை பற்றி என்ன சொல்றீங்கன்னு கேட்கின்ற போது, இல்லைங்க எங்களுக்கு என்ன விஜய் அவர்கள் என்ன எதிரியா இல்லை வந்து என்ன அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, யாரோட யார் கூட கூட்டணி வைக்கலாங்க, நீங்கள் பொறுத்துருங்க, சரியான முடிவு நாங்கள் அறிவிப்போம், தலைமை கழகம் எங்களுடைய அந்நியார் அவர்கள் அதற்குண்டான பதிலை கொடுப்பாங்க அப்படின்னு விஜய பிரபாகரன் அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில் ஒரு பொடி வச்சு ட்விஸ்ட் வச்சு பேசியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் தேமுதிக விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கு பல்வேறு கட்ட முயற்சிகளும் நடக்குது. விஜய் அவர்களும் தேமுதிக, அதாவது விஜய் பிரபாகரனுக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும், தேமுதிகவை மீண்டும் நம்ம வந்து எப்படியாவது அந்த கட்சிக்கு வந்து நம்ம வந்து ஒரு உதவி பண்ணணும், கட்சி வந்து தேமுதிக வலுவாகத்தான் இருக்கிறது, ஒரு கட்டமைப்பு சரியாகத்தான் இருக்கிறது. விஜயகாந்த் இருந்த காலகட்ட விஜயகாந்த் இருந்த வரைக்கும் கட்சி வந்து மிகப்பெரிய பரபரப்பையில் இருந்த ஒரு கட்சி. விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு கொஞ்சம் லைட்டாக தொய்வடைந்திருக்கிறது. அந்த மீண்டும் அந்த கட்சியை வந்து கட்சியினுடைய பொறுப்பாளர்கள்லாம் போட்டு இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு தேர்தலை எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க தேமுதிக. இந்த அடிப்படையில் வருகிற ஜனவரி மாதம் வந்து ஒரு மாநாடு நடத்துவதற்கும் தேமுதிக திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த மாநாட்டில் கூட்டணி அறிவிப்புகளும் வர இருக்கிறது. யாருடன் கூட்டணி வைக்கலாங்கிறத அறிவிப்பு கூட தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிக்க இருக்கிறதாக தகவல் வருது. இந்த அடிப்படை இந்த நிலையில தேமுதிக வந்து தவெகவுடன் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. விஜயபிரபாகரனுடைய அரசியல் எதிர்காலத்தை நம்ம வந்து சீர்படுத்தணும், நல்வழிப்படுத்தணும், நல்ல எதிர்காலத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் ஒரு உதவி மனப்பான்மையோட இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பேசுபொருளாக போயிட்டு இருக்கு. அதே போல விஜயகாந்தனுடைய மகன், இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இப்போ கடைசியாக நடித்து கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயகன் படத்தில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிறதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கு. இதுக்கு நன்றி தெரிவிக்கிற வகையில் கட்சியினுடைய தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயக்கு நன்றியும் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல விஜயகாந்த் அவர்களுடைய நம்முடைய வளர்ச்சிக்கு விஜயகாந்த் அவர்கள் பெரிய அளவில் உதவி இருக்கிறாரு. அதே போல அவங்களுக்கும் நம்ம பெரிய அளவில் உதவணும், அதை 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 விட ஒரு படி அதிகமாக உதவி புரியணும் அப்படிங்கிறது விஜயுடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த வகையில சினிமா துறை சார்ந்த விஷயத்துல சண்முக பாண்டியனுக்கும் அரசியல் துறை சார்ந்த அரசியலுக்கு ஒரு உதவியாக விஜய பிரபாகரனுக்கும் நம்ம வந்து துணை நிற்கணும் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் முடிவு எடுத்திருக்கிறதாக தகவல் வருது. இந்த அடிப்படையில் தேமுதிக, தவெக, பாமக, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்கள் ஓரணியில் மெகா கூட்டணி அமைப்பதற்கு தீவிரம் காட்டுறாங்க அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது, ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இதற்கிடையில் சீமான் அவர்கள் விஜயுடன் வருவாரா இல்லை வந்து எடப்பாடி பழனிசாமியோட இணைவாரா அப்படிங்கிறதும் ஒரு பேசுபொருளாக போய்கிட்டு இருக்கு. சீமான் அவர்களை தன் பக்கம் கொண்டு வரணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக கா தீவிரம் காட்டுறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியை சமீபத்தில் சீமான் அவர்கள் வாழ்த்தி பாராட்டி பேசியிருப்பார். இதற்கு என்ன காரணம்? தேர்தல் நெருங்குற நேரத்தில் எப்பவுமே வந்து சீமான் அவர்கள் யாருடன் கூட்டணி இல்லை, தனித்து தான் நிற்கணும், தனித்து தான் போட்டியிட்டு கொண்டிருக்கிறார். அப்படி தனித்து போட்டியிட்டு தான் இன்னைக்கு எட்டு சதவீத வாக்குகளை பெற்று தமிழகத்தில் மாநில மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு கட்சிக்கு விவசாயி சின்னமும் கூட தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது, ஒரு அந்தஸ்தும் கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட இருக்கிற சூழல்ல எட்டு சதவீத வாக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய பர்சன்டேஜ். அது அந்த எட்டு சதவீத வாக்குகளை நம்ம எப்படி இழுத்துக் கொள்வது, எப்படி நம்ம கூட்டணி இணைத்துக் கொள்வதுங்கிற மிகப்பெரிய தீவிரத்தில் எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாரு. சீமான் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே வேளையில ஓ பன்னீர்செல்வம், டிடிவி இவர்களுடைய ஆதரவு வந்து விஜய்க்கு தவெகவுக்கு இருக்கும், தாவேக்கால ஒரு மெகா கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து திமுக எப்படி ஒரு பலமான ஒரு ப எட்டுலேருந்து பத்து கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மெகா மெகா கூட்டணியோட இருக்கிறார்களோ அதே போல அடுத்த ஒரு நிலைக்கு வந்து தவெக வந்து மெகா கூட்டணி அமைப்பதற்கு மற்ற கட்சிகளெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தவெக அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை தீவிரம் காட்டுறாங்க விஜய் அவர்கள். இந்த சூழல்ல தேமுதிக, பாமக, இவர்களெல்லாம் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு, மெகா கூட்டணி அமைப்புகிற வாய்ப்புகள் இருக்கிறது. விஜய பிரபாகரன் வந்து எங்கே போனாலும் அவருக்கு வரவேற்பு அதிக அளவில் இருக்குது. அது வந்து காரணம் என்னன்னா அவருடைய அப்பா விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரவேற்பு, இது யாராலும் மறுக்க முடியாது. இருந்தாலும் தேமுதிகவை ஒரு நல்ல சரியான ஒரு இடத்துல வெற்றி பாதையில கொண்டு செல்லணும் அப்படின்னு தேமுதிக இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. போன முறை வந்து நம்முடைய தலைவர் விஜய் விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது அந்த வெற்றியை வந்து நமக்கு அவருக்கு கொடுத்துருக்கணும், நம்ம தவறு தவற விட்டுட்டோம், நம்ம மிகப்பெரிய தவறு செய்துட்டோம் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வருத்த வருத்தத்தை நம்மளால சமூக வலைதளத்தில் பார்க்க முடிகிறது. அந்த வருத்தம் விஜய பிரபாகரனுக்கு நம்ம வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில் நம்ம செயல்படணும் அப்படின்னு தேமுதிக தொண்டர்கள் எல்லாம் தேமுதிகனுடைய இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஜயபிரபாகரனுக்கு ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. விஜய் விஜய பிரபாகரன் கூட்டணியில் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டைட்டில் தான் அதிக அளவில் போய்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுகின்ற போது தவெகவுக்கு ஒரு மெகா கூட்டணி அமைகின்ற போது, மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக மாறுகின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு விஜய் சொன்ன அந்த ஒரு ஒற்றை வார்த்தை நிரூபணமாகுமா, வெற்றி பெறுமா அப்படிங்கிறது எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. அரசியல் வட்டாரத்தில் இது ஒரு பேசுபொருளாகவும் போய்கிட்டு இருக்கிறது. தவெக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுல, குறிப்பாக இந்த கூட்டணியில ஓபிஎஸும் டிடிவியும் இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதற்குண்டான பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குதுன்னு ஒரு பல்வேறு தகவல்களும் வெளியாகி கொண்டு இருக்கிற இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்பட்டு தவிர்க்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு இந்த கூட்டணி மெகா கூட்டணியாக உருவாக்கப் போகிறார்களா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. ஒருவேளை இவர்களையும் எடப்பாடி பழனிசாமி கூட இணைக்கலாம் அப்படிங்கிற முயற்சியிலையும் தவெக அடுத்த இரண்டாம் கட்ட முயற்சியில தீவிரம் காட்டக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல விஜய் அவர்களை நம்ம பக்கம் கொண்டு வரணுன்றதுல ஒரு மாஸ்டர் பிளான் எடப்பாடி பழனிசாமி போறார். அது பலிக்குமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. ஏற்கனவே ஏற்கனவே பாஜகவுடன் அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில உறுதி செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல இங்கே பாஜக அதிமுக கூட்டணியில இன்னும் எந்த கட்சிகளுமே கூட்டணி நிலைப்பாட்டுக்குள்ள பேச்சுவார்த்தையோ உறுதிப்படக்கூடிய சூழலோ இது வரைக்கும் வரல. இன்னும் பத்து மாதங்கள் எட்டு மாதங்கள் தான் தேர்தல் இருக்கிறது. அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக ஏப்ரல் மே மாதத்துல இந்த தேர்தல் நடைபெற வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சூழலை இப்பத்திலிருந்தே அரசியல் நகர்வுகள், கூட்டணி நகர்வுகள், கூட்டணி பங்கீடு, தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு பேச்சுவார்த்தைகளை தீவிரம் காட்டக்கூடிய அனைத்து கட்சிகளும் யார் யாருடன் கூட்டணி வைக்கலாங்கிறதுல தீவிரமா இருக்கிறாங்க. இதுல வந்து ஓ பன்னீர்செல்வம் விஜயுடன் கூட்டணி இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் தவெகவிற்கு, குறிப்பாக விஜய் அவர்களுக்கு அரசியல் நகர்வுகள் ரொம்ப பெரிய அளவில் பிரகாசமா இருக்குது அப்படின்னு வரக்கூடிய அரசியல் கருத்துக்களாக இருக்கிறது. பொறுத்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் அடுத்தடுத்து அவர் நகர்த்தக்கூடிய அந்த அரசியல் நகர்வுகளில் தெல்ல தெளிவாக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுல விஜய் அவர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த டீமில் இருக்கக்கூடிய தகவலாக பார்க்க முடிகிறது. பொறுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.